இந்த காலத்துல மனிதர்கள் எல்லாரையுமே ஒரு அடிமை மனப்பான்மைக்குள் கொண்டு வர விரும்புவார்கள். போடுற சட்டமா இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்கிற ஒவ்வொரு கட்டளைகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க ரீதியிலே கொண்டு வரப்படுகிற சில ஒழுங்குமுறைகள் என்ற பேரில் சொல்லப்படுகிற காரியங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீங்க நல்ல கவனமா பார்த்தீங்கன்னா அது உங்களை அடிமைப்படுத்த முயற்சி பண்ணும். இனி வருகிற விஞ்ஞானம் உங்களை அடிமைப்படுத்தும். இனி நீங்கள் எடுத்துக்கொள்ளுகிற மருத்துவம் அது உங்களை அடிமைப்படுத்தும். இனி உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அதிகாரங்கள், பூமியில ஏற்படுத்தப்படுகிற அதிகாரங்கள், அது உங்களை அடிமைப்படுத்த விரும்பும். இப்போ பாருங்க, இப்பெல்லாம் ஒரு மருத்துவமனையை பற்றி ஏங்க சொல்றீங்கன்னு கேட்பீங்க. ஒரு மருத்துவமனைக்கு போனால் அந்த மருந்துகளுக்கு அடிக்ட் ஆக்கி அவனை காலம் முழுசும் கடைசி வரைக்கும் அந்த மருந்துகளை எடுக்கணும்னு கொண்டு வந்துருவாங்க. நம்ம ஏதாவது ஒன்றுக்கு அடிமைப்படுத்த முயற்சி பண்ணுகிற ஒரு காலம் இந்த காலம். இப்போ பாருங்க, விஞ்ஞானத்துல செல்போன் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னால எல்லாம் கிடையாது. 20 வருஷத்துக்கு முன்னால நான் கர்த்தருடைய ஊழியத்தை ஆரம்பித்த காலத்துல எல்லாம் லேண்ட்லைன் ஃபோன் கூட ரொம்ப அபூர்வம். நான் ஊழியம் ஆரம்பிச்சு 6 வருஷத்துக்கு பிறகுதான் எங்கள் வீட்டில் ஒரு லேண்ட்லைன் வாங்கினோம். எங்கள் தெருவிலேயே இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வீடுகளில் 2 வீடு 3 வீட்டில் தான் அது இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு ஆளுக்கு 4 ஃபோன் இருக்கிறது. இந்த ஃபோனு அந்த காலங்கள் வந்தபோது இப்போ எல்லாருடைய கையிலும் இந்த விஞ்ஞானம் நிறைந்திருக்கிறது. ஃபோன் என்பது மனிதர்களோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதை தாண்டி இன்னும் பல விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஒரு திரைப்படம் பார்க்க முடிகிறது, எங்கேயோ இருக்கிற நண்பர்களோட நம்ம பேச முடிகிறது, செய்திகளை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது, செய்திகளை பகிர முடிகிறது. இப்படி நிறைய வசதி வந்துருச்சு. இன்னொரு பக்கத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த விஞ்ஞானம் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கிறது. இந்த விஞ்ஞானம் எப்படி அடிமைப்படுத்தி இருக்கிறது நான் நேராக பார்த்துருக்கிறேன். நான் மிக குறைவாய் ஃபோன் உபயோகப்படுத்துகிற ஆள் நான் தான். சொந்தமாக ஃபோன் அதிகமாக எடுத்து உபயோகப்படுத்த மாட்டேன். எப்போ ஆஃப்லேயே இருக்கும். என் கூட இருக்கிறவங்க மாத்திரம்தான் ஃபோனில் சில நேரங்கள் என்னோட பேச முடியும். ஆனால் நான் பார்த்துருக்கிறேன், கூட வர்றவங்க ஒரு கூட்டத்துக்கு வரும்போது, ஊழியத்துக்கு வரும்போதெல்லாம் ஃபோன் எடுத்துக்கொண்டு வர மாட்டேன், நான் சும்மா தான் வருகிறேன். ஆனால் நான் பார்த்துருக்கிறேன், சிலர் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டா ஒரு 10 நிமிஷத்தில் அவங்க பதற பதட்டம் இருக்கு பாருங்க, முகமெல்லாம் வெளியே போயிடும். நான் எப்படி என்ன செய்ய போகிறேன் ஃபோன் இல்லாமல் அப்படின்னு. இதுதான் ஒரு அடிமைப்படுத்துகிற ஒரு மனப்பான்மை. ஃபோன் இல்லாமல் தான் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம், ஃபோன் இல்லாமல் தான் பேசியிருக்கிறோம், இத்தனை வருடங்கள் ஃபோன் இல்லாமல் தான் நாங்கள் பல காரியம் செஞ்சிருக்கிறோம். ஃபோன் மாத்திரம் இல்லை, பல காரியங்கள் உங்களை அடிமைப்படுத்த முயற்சி பண்ணும். இது உங்களை அறியாமலே உங்களை ஆசை காட்டி அடிமைப்படுத்திடும். சில விஷயம் ஃபோர்ஸ் பண்ணி உங்களை அடிமைப்படுத்தும். அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்படுகிற சட்டங்கள், புதிய புதிய காரியங்கள், இதெல்லாம் மனிதர்கள் இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் பேசணும், இங்கே தான் போகணும் என்கிற காரியங்கள் எல்லாம் இனி உலக அளவிலே கொண்டு வரப்படும். அதற்கு ஒருவேளை மருத்துவம், சுகாதாரம் போன்றவைகள் காரணமாக காட்டப்பட்டாலும் அது உங்களை அடிமைப்படுத்த முயற்சி பண்ணும். இப்படிப்பட்ட ஒரு காலத்துக்குள்ள தான் நம்ம இருக்கிறோம். இந்த கடைசி காலங்களில் பிரதானமாய் முழுக்க சாத்தானுடைய செயல்பாடுகளை தீவிரமாய் தேசங்களை கண்கூடாய் பார்க்க முடியும் உங்களால.
ஒரு அநீதி கண்ணுக்கு முன்னால் நடந்திருக்கும், என் கோர்ட்டில் போவீங்க, கேஸ் தள்ளுபடி ஆகிரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா சாத்தானுடைய ஆட்சியினுடைய நிழல் எல்லா தேசங்களிலும் அப்படியே விரவ ஆரம்பித்திருக்கிறது. சாத்தானுக்கு சட்டமாவது, திட்டமாவது, ஒழுங்காவது, கிரமமாவது, அவன் வச்சதுதான், அவன் சொன்னதுதான் காரியம். இப்படிப்பட்ட ஒரு கொடிய காலத்துக்குள்ளே நம்ம நுழைந்திருக்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம். இந்த காலங்களில் சாத்தானுடைய செயல்பாடுகளை ரொம்ப பிரத்யட்சமாக நம்ம குடும்பத்துல, பக்கத்துல, சபையில, ஜனங்கள் நடுவில் தெளிவாக பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடைசி காலங்களில் தான் கர்த்தருடைய செயல்பாடுகளையும் கர்த்தர் செய்கிற மகிமையான காரியங்களையும் பிரத்யட்சமாகவும் உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த ரெண்டு பேருக்கும் இந்த கடைசி காலத்துல தான் ஒரு தீவிரமான ஒரு போராட்டம், ஒரு காம்படிஷன் இருக்கிறது. இந்த உலகம் யாருடைய கைக்கு போக வேண்டும், இந்த உலகத்தை கர்த்தர் மீண்டும் தன்னுடைய கையிலே எடுத்துக்கொள்வதற்கு தீவிரமாய் தன்னுடைய கிரியைகளை மனிதர்கள் நடுவிலே நிறைவேற்றுகிறார். இன்னொரு பக்கம் சாத்தான். நான் இதை நீங்க விளங்கிக் கொள்வதற்கு தான் முதல் முறை நாம் சந்தித்து கொண்ட போது வேதத்தினுடைய பின்புலத்தை பற்றி உங்களுக்கு சொன்னேன். பூமியை பிடித்து கொண்ட சாத்தான் ஏறத்தாழ ஒரு 7000 6000 வருடங்களாக இதன் மேல ஒரு அதிபதி மாதிரி வீற்றிருக்கிறான், ராஜா மாதிரி இருக்கிறான். ஆனா உண்மையிலே அவன் ஒரு தண்டிக்கப்பட்ட, நியாயம் தீர்க்கப்பட்ட ஒரு குற்றவாளி. மனிதருடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் வச்சிருக்கிறதுனால அவன் தண்டனைக்கு தப்பி இந்த உலகத்தின் மேல் தன்னுடைய ஆளுமை அமைத்திருக்கிறான். இந்த கடைசி காலம், கடைசி காலம் என்று சொல்லுகிறோமே, இந்த கடைசி காலத்தினுடைய முடிவில் தான் இயேசு வரப்போகிறார். இயேசு சும்மா வந்துட்டு போக போறதில்ல, தான் உண்டாக்கின உலகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்போகிறார். இப்ப இந்த கடைசி காலத்துல சாத்தானுக்கு ரெண்டு பயங்கரம் இருக்கிறது. என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டா, இதுவரை தான் ஆளுமை செய்து வந்த உலகத்தை இழக்க வேண்டி இருக்கிறது. இன்னொன்று, அவன் அடைக்கப்பட்டு அவனுடைய தண்டனைக்குள்ளே அவன் நுழைய வேண்டி இருக்குது. உலகத்தை இழக்கிறது ஒரு பக்கம் பயங்கரமா இருந்தாலும் தண்டனைக்குள்ளே போக போறான். இப்போ 1000 வருஷ தண்டனை. அப்ப அதனால தீவிரமா இந்த உலகத்தை தன்னுடைய கையிலே தக்க வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன முயற்சி பண்ணணுமோ, எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாலும், எத்தனை அலங்கோலங்களை உலகத்திலே கொண்டு வந்தாலும், எப்படியாவது இந்த உலகத்தை நம்முடைய ஆட்சியை விட்டு கொடுத்துடக்கூடாது என்பதற்காக தீவிரமாய் செயல்படுகிற காலம்தான் இந்த கடைசி காலம். அதனால்தான் நீங்க இதுவரைக்கும் கேள்விப்படாத பல பயங்கரமான நிகழ்வுகள் உங்களை சுற்றிலும் நடக்கிறத பார்க்குறீங்க. செய்தித்தாள்களில் பாருங்க, நியூஸ் சேனல்களில் பாருங்க, எவ்வளவு ஒன்றன் பின் ஒன்றாக இதெல்லாம் இப்படிலாம் நடக்குமா, இவ்வளோ கொடூரங்கள் நடக்குமான்னு உலகத்தின் ஏதோ மூலைகளில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது.
எந்த நேரம் என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. அப்ப இந்த கடைசி நாட்கள்ல தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவும், உலகத்தில் தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவதற்கு சாத்தான் துணிந்திருக்கிறான். எத்தனை பேரை கொல்லுவதற்கும் அவன் துணிந்திருக்கிறான். இதை விட்டுறக்கூடாது. விடுவதென்பது தன்னுடைய பதவி பறிப்பு மாத்திரமல்ல, அவன் தண்டனைக்குள்ள போகணும், தண்டிக்கப்படணும், பாதாளத்துல கொண்டு போய் சங்கிலிகளிலே கட்டப்பட்டு சாத்தான கர்த்தர் சங்கிலிலே கட்ட போறாரு. அதனாலதான் இந்த வருகைங்கிற வார்த்தையை கேட்டாலே அவனுக்கு அவ்வளவு கோபம், பேச விட மாட்டான், கடைசி காலம் என்ற வார்த்தையை சொல்ல விட மாட்டான். ஏனென்றால் நான் அடிக்கடி சொல்லியிருப்பது போல கடைசி காலம் என்பது சாத்தானுடைய கடைசி காலம். அது இதுவரைக்கும் அவன் செய்த ஆளுமை, பெற்றிருந்த அதிகாரங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வருகிற காலம். அப்ப இந்த கடைசி காலத்துல சாத்தானுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், எதை குறிவைத்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று பிரதான விஷயங்கள், இன்னும் நிறைய இருக்கலாம். மூணு பிரதான விஷயங்கள்ல தான் அவனுடைய பார்வை, அவனுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஒன்று, உலக அதிகாரத்தை குறிவைத்ததாக இருக்கும். இந்த கடைசி கால நிகழ்வுகள்ல சாத்தானுடைய செயல்பாடுகளை மாத்திரம் நீங்க தனியா பிரிச்சு பார்த்தீங்கன்னா, அவன் உலக அதிகாரங்களை குறிவைத்து அந்த அதிகாரங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தான் ஒரு உலக ஆளுநராக அமர வேண்டும் என்பதில் தான் அவனுடைய குறி இருக்கும். அந்த அதிகாரத்தை தன்னிடத்தில் தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் அதிகம் செயல்படுவான். இதன் காரணமாக உலக அரசியல்ல பெரிய பெரிய வல்லரசு நாடுகள்ல பெரிய பெரிய அதிகாரங்கள் நிறைந்த இடங்களை எல்லாம் குறிவைத்து அவைகளை தன் வசப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி பண்ணுவான். இது ஒரு தேசம் ரெண்டு தேசத்துல அல்ல, எல்லா தேசங்களிலும், எல்லா பெரிய தேசங்களிலும். குட்டி குட்டி தேசங்களெல்லாம் என்ன ஆகும்னு கேட்டா, இவன் பெரிய தேசங்களை பிடித்து கொண்டால் அந்த தேசங்களை கொண்டு இவர்களெல்லாம் அடிமைப்படுத்தி விடுவான். வெளிப்படுத்துற விசேஷத்துல சொல்லும்போது அவன் குதிரையில ஏறி ஜெயிக்கிறவனாக புறப்பட்டானான். அவன் போகிற இடத்துல எல்லாம், அலெக்சாண்டர் எப்படி போன இடத்துல எல்லாம் வெற்றி பெற்றானோ அதே போல வெற்றி பெற்று தேசங்களை ஒருங்கிணைக்கிறவனாக இருப்பான் என்றுதான் வேதம் அவனை குறித்து குறிப்பிட்டு சொல்லுகிறது. தானியேல் புஸ்தகத்துல சொல்லும்போது கூட அவன் எல்லா காரியங்களிலும் யுத்தத்துல பெரிய வெற்றி பெறுகிறவனாக இருப்பான் என்று அந்தி கிறிஸ்துவை பற்றி, சாத்தானை பற்றி சொல்லி இருக்கிறது. அப்ப இனி வருகிற காலத்தில் நீங்க கவனிச்சு பாருங்க, உலக நாடுகள், அரசியல், உலகத்தில் இருக்கிற ஒருங்கிணைக்கப்பட்ட அமைப்புகள், இவைகள் எல்லாவற்றையும் குறிவைத்துத்தான் சாத்தானுடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்ப சாத்தானுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்ள விரும்பினா நீங்க இதெல்லாவற்றையும் அப்படியே கண்காணித்து கொண்டே இருக்கணும். எந்த இடத்துக்குள்ளே சாத்தான் நுழைகிறான், எந்த தேசத்தை வசப்படுத்த பார்க்கிறான், எந்த பெரிய வல்லரசின் மேலே குறிவைத்திருக்கிறான், எதை விழுங்கலாம், எதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர விரும்பலாம் என்று வைத்திருக்கிறான், இந்தியா மேலே ஏன் குறிவைக்கிறான், இந்தியாவின் மேலே ஒருவேளை அரசியல், இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மேலே அவனுக்கு நம்பிக்கை இல்லாவிட்டா கூட இந்தியாவிலிருந்து எழுப்புதல் வரப்போகிறது என்பதற்காக இந்தியாவினுடைய அரசியல்லையும் அவன் குறி வைப்பான்.
இந்தியாவில் இருக்கிற பொருளாதாரத்தின் மேலே அவன் தன்னுடைய குறியை வைப்பான். எப்படியாவது கர்த்தருடைய திட்டம் தேசத்துல நிறைவேறக்கூடாது என்பதற்காக தேசங்களை குறிவைத்து சாத்தான் செயல்படுகிறத பளிச்சுன்னு பார்க்க முடியும் நீங்க. அதனாலதான் சில முக்கியமான சில ஹிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க நடக்கிறத பார்த்தீங்கன்னா தெளிவா இப்ப சாத்தான் உள்ளே எங்கே மறைந்திருந்து என்ன செய்யறாங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.